உலகிலேயே ஆக செல்வாக்குமிக்க கடப்பிதழ்கள் பட்டியல்ல சிங்கப்பூர் கடப்பிதழ் முதலிடத்தை பெற்றிருக்கு. 195 நாடுகளுக்கு சிங்கப்பூரர்கள் விசா இல்லாம பயணம் செய்யலாம். இந்த பட்டியல்ல சிங்கப்பூர் கடப்பிதழ் மட்டும்தான் முதலிடத்துல இருக்குங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனவரி மாதம் சிங்கப்பூரோட முதல் இடத்தை பகிர்ந்துகிட்ட France, Germany, Italy, Japan, Spain ஆகிய நாடுகளின் கடப்பிதழ்கள் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அந்நாடுகளை சேர்ந்தவங்க இப்போ 192 நாடுகளுக்கு விசா இல்லாம பயணம் செய்யலாம். ஜூலை 23ஆம் தேதி வெளியான ஹென்லி கடப்பிதழ் குறியீடு மூலமா இந்த தகவல்கள் தெரிய வந்திருக்கு. பிரிட்டிஷ் கடப்பிதழ் 4ஆம் இடத்துக்கும் அமெரிக்க கடப்பிதழ் 8ஆம் இடத்துக்கும் இறங்கி இருக்கு. இந்த பட்டியல்ல மலேசிய கடப்பிதழ் 12ஆம் இடத்தையும் இந்திய கடப்பிதழ் 82வது இடத்தையும் பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் நாட்டோட கடப்பிதழ் தான் உலகத்திலேயே ஆக பலவீனமானது அப்படின்னு அந்த குறியீட்டுல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாட்டை சேர்ந்தவங்க அவங்க கடப்பிதழை பயன்படுத்தி வெறும் 26 நாடுகளுக்கு மட்டுமே பயணம் மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியா பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.